அக்கா நீ ஏஞ்சல். தேங்க்யூங்க. டேய் எங்க என் தேவதை? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ட்ரை பண்ணாதீங்கப்பா, வேணாப்பா, தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க. சொல் பேச்சு கேளுங்க. பண்ணாதீங்க தாத்தா, உடம்புக்கு ரொம்ப கேடு. அப்பான்னு கூப்பிடு. தாத்தா அவ்ளோ ஏஜ்லாம் இல்ல. அப்பான்னு கூப்பிடலாம் தம்பி. சாம்பார்ல ரவை உருண்டை பவுடர் ஆக்கி வந்துச்சு, சுகரை தூக்கி போட்டுட்டேன். ஏன்டா இப்படி பண்ற டேய்? தேவதைக்கு ரெக்க முளைச்சு பறந்துருச்சா? Hi dear, good morning Udayakumar. வேலைக்கு போயிட்டாங்களா ஸ்வேதா? ஷிஃப்ட் முடியல அப்படி சொன்னாங்கல்ல. என் ஏஜுக்கு அவங்க தாத்தா. அப்பனா உனக்கு என்ன ஏஜ் அசோக்கு? உதயகுமார் good morning. என் மெசேஜ் உங்களுக்கு காட்டல. காட்டலங்க, இப்பதான் காட்டுது. தர்ஷன் ஹாய். அசோக் குமார் உனக்கு என்ன ஏஜ் தம்பி? டுவெண்ட்டி சிக்ஸ்னா தாத்தா கிடையாது. உன் வயசுல தான் போ பையன் இருக்கு. அவங்க பையனுக்கு உன்னோட ஏஜ் தான் தம்பி. அப்பாக்கு பாய்சன் தான் ஃபுட், அதனால நோ ப்ராப்ளம். ஷோ கடவுளே, உங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்க இஷ்டம், நான் எதுவும் சொல்ல விரும்பல. டுவெண்ட்டி சிக்ஸ் இருந்தா ஓகே. நானுமோ குட்டி பையனும்னு நினைச்சேன். டுவெண்ட்டி சிக்ஸ்னு அப்ப அப்பா தான் வரும். அப்படியா? ஓகே. அடே கிறுக்கு மென்டல் பயலே, உன் தண்ணி தொட்டில தூக்கி போட்டுருவேண்டா. Ramesh Babu hi. Fine fine Udayakumar, நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு காய்ஸ், ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்க. சக்தி ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் நோட்டிஃபிகேஷன் ஆல் மறக்காம கொடுங்க. அப்பதான் லைவ் போடும் போது, ஷார்ட்ஸ் போடும் போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? நீங்க அழகு. Thank you. எனக்கு நீச்சல் கத்து தர வேண்டாம் மாமா. நெய்வேலி வரணுமா? கண்டிப்பா வரேன் வரேன் தம்பி.
சாப்பிடலங்க. ப்ரீவியஸ் மெசேஜ் காட்டல சுபி எனக்கு. உன் தேவதை கூட பறக்க கத்துக்கோடா. மாமா மச்சான் வந்து சண்டை போட்டுக்கிறீங்களா? அன்பு சண்டையா? சுபி எனக்கு மெசேஜ் காட்டல, மறுபடியும் பண்ணுங்க. ஷோ கடவுளே. ம். மேரேஜுக்கா? ஓகே, கண்டிப்பா வரேன். அஜய் காலை வணக்கம். டேய் லூசு, நித்யா எங்க மறந்துட்டியா? யாருப்பா தாத்தா? வயசு ஐம்பத்தஞ்சு. அப்போ நீ அஞ்சு இல்ல ஆறு வயசு. ஏன்னா அசோக்குமார் சொல்லிட்டேன்ப்பா, சொல்லிட்டேன்ப்பா, நான் சொல்லிட்டேன், விளக்கம் சொல்லிட்டேன். இருபத்தாறு வயசுன்னு சொன்னா உங்க வயசுலதான் பையன் இருக்கு, அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். ஓகே. சாப்பிட்டீங்களா? சக்தி சாப்பிடலங்க, வேலை இருக்கு, bye. Okay Ajay bye. English Rachana Geetha. நித்யாவா? மாமா மன்னிச்சு விடு. என்னமோ இருக்கு. நித்யா யாரு? வைரவன் நித்ரா நித்யா யாரு? உங்க கேர்ள் ஃப்ரெண்டா? ஜி சூப்பரா இருக்கீங்க. Ganesh ji, okay ji. Like போட்டு கமெண்ட் பண்ணுங்க ஜி. மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க யாராவது. Hi hi hi.